வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி கணக்கு மாறுகிறது, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக கூட்டணி கணக்கு மாறுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியான சூழ்நிலையை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போய் கொண்டிருக்கிறது. இப்போ அரசியல் களத்தில் என்ன நடந்துருக்கு அப்படின்றது வந்து உங்கள் அனைவருக்கும் தெரியும். தற்பொழுது என்னதான் வந்து அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டு பிரச்சார பயணம்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியுடன் பாஜகவின் நிர்வாகிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடன் சேர்ந்து பயணித்து கொண்டிருந்தாலும் கூட, தற்பொழுது அதிமுக வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுடன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த உட்கட்சி பூசல்கள் கொஞ்சம் இருக்குது அதிமுகவில். ஏன்னா பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் அப்படின்ற ஒரு கூட்டம் ஒரு பக்கமும், பாஜகவுடன் கூட்டணி வேணும் அப்படின்ற ஒரு பக்கமும் இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி எங்களுக்கு அதிமுக ஒன்று சேரணும், அப்போ தான் கூட்டணியா இல்லையா, தேர்தலை சந்திக்கலாமா வேணாமா அப்படின்றத முடிவு எடுக்க முடியும் அப்படின்ற சொல்கிற கூட்டமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சிக்கலில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக ஒரு சில முடிவுகளையும் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்றே கூறலாம். சமீபத்தில் விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஆதரவாகவே வந்து பார்த்திங்கன்னா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணித்து கொண்டிருக்கிறது. அது அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெரிஞ்ச விஷயமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு ஆதரவான கருத்துக்களும், கரூரில் நடந்த துயர சம்பவம் குறித்து விஜய்க்கு ஆதரவான கருத்துக்களும், தற்பொழுது பிரச்சார பயணம் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா சென்று கொண்டிருக்கிறார். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா விஜய் குறி குறித்து ஒரு சில தகவல்களையும் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறார். அதாவது நம்ம கட்சிக்கும் சரி, ஒரு சில சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் வந்து பிரச்சார பயணத்துக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க காவல்துறையினர். மற்ற இடங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பே கொடுக்கல. நாங்களே வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி கட்சியினர்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதிமுகவின் தொண்டர்களும் சேர்ந்து தான் வந்து பாதுகாப்பே நாங்கள் வந்து பண்ணிட்டு போயிட்டுருக்கோம் பிரச்சாரத்தில் அப்படின்றது வந்து வெளிப்படையாக வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து குறிப்பிட்டிருந்தார். இதன் கூறுகையில் வந்து இன்னொரு கருத்தையும் வந்து முன்வைக்கிறார். என்னென்னா, இதே போன்று மற்ற கட்சிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது போன்ற பாதுகாப்பு கொடுத்துருந்தா அந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிர் போயிருக்குமா அப்படின்றதையும் வந்து கூறுறாரு எடப்பாடி பழனிசாமி. இது போன்று ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுறதுனால தவெக பக்கம் அவர் கூட்டணிக்கு செல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறம் பார்க்கப்படுகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா விஜயுடன் இபிஎஸ் அவர்கள் கூட்டணி பேச்சில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்று டிடிவி தினகரன் ஒரு பக்கம் வந்து குற்றம் சாட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா முன்வைத்திருக்கிறார். அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, கரூர் துயரம் நடந்து ஒரு வாரம் கூட ஆகவில்லை, அதற்குள் இச்சம்பவத்தை வைத்து தவெகவுடன் இபிஎஸ் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் என்று வந்து பார்த்திங்கன்னா அமமுகவின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் குற்றம் சாடி வருகிறார். தவெகவை கூட்டணிக்குள் கொண்டு வர ஆளுங்கட்சி மீது பழி போடும் வகையில் இபிஎஸ் பேசுவதாக சாடி பேசிய டிடிவி தினகரன், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் இபிஎஸ் ஏன் பொறுப்பா பொறுப்பேற்றாரா என்ற கேள்வி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து அவர் எழுப்பியிருக்கிறார். ஸோ என்னதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இவர் சொல்கிற மாதிரி வந்து விஜய் வந்து கூட்டணிக்கு இழுக்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடியின் பேச்சுக்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் இருந்து கொண்டு இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தாவேகாவுடன் கூட்டணியா அப்படின்ற ஒரு பேச்சும் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்கிறார்கள். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிலும் வந்து பார்த்திங்கன்னா கே எஸ் அழகிரி அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. நீண்ட காலமாகவே விஜயுடன் ராகுல் காந்தி பழக்கம் உள்ளதாகவும் வந்து பார்த்திங்கன்னா அவர் தெரிவிச்சிருந்தார். கரூர் துயர சம்பவத்தை அடுத்து விஜயுடன் சுமார் பத்து நிமிடங்கள் மேலாக ராகுல் அவர்கள் பேசியிருக்கிறார். இதனால் தவெக காங்கிரஸ் கூட்டணி அமையுமா என்ற கேள்வி எழுந்திருக்கு. இதற்கு பதிலளித்திருக்கிறார் அவர். வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாம் கூட்டணி அமைக்கும் என கூற முடியாது, திமுகவுடனான கூட்டணி உடையாது என்பதையும் வந்து உறுதியோடு சொல்கிறாரு. இங்கே கூட்டணி அமைக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்றதையும் வந்து சொல்கிறாரு. வாய்ப்பு இருக்குது இல்லைன்றதையும் சொல்ல மாட்டுறாரு, சூசகமாக சொல்லிட்டாரு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி உடையாது திமுகவுடன் அப்படின்றது வந்து சொல்கிறாரு. ஸோ இதில் ஏதோ ஒரு ட்விஸ்டடான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடைபெறுகிறது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.